Hello everyone, welcome Level two Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் பத்திரப்பதிவு சம்மந்தமாக ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவை ரத்து செய்ய மாவட்ட பதிவாளருக்கு அதிகாரம் வழங்கும் தமிழ்நாடு அரசோட சட்ட திருத்தத்தை இப்போ நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்திலேருந்து ஒரு முக்கியமான உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது தமிழக அரசு சார்பிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் போலியான ஆவணங்கள், அதாவது ஆள்_மாறாட்டம், போலியான ஆவணம், முறைகேடாக பதியப்பட்ட பத்திரங்களை ஸோ அந்தந்த மாவட்ட பதிவாளர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா விசாரணை செஞ்சு அதனை ரத்து செய்யும் உரிமம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மாவட்ட பதிவாளருக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த அதிகாரத்தை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரத்து செஞ்சுருக்காங்க உயர்நீதிமன்றத்திலிருந்து. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பத்திரப்பதிவை ரத்து செய்ய மாவட்ட பதிவாளருக்கு அதிகாரம் வழங்கும் தமிழ்நாடு அரசின் சட்ட திருத்தத்தை நிறுத்தி வைத்தது உயர்நீதிமன்றம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு இதை வந்து ரத்து செஞ்சுருக்காங்க. முறையாக விசாரணை நடத்தாமல் மாவட்ட பதிவாளர் பத்திரங்களை ரத்து செய்வதாக தொடரப்பட்ட வழக்கில் ஸோ இப்போ வந்து உயர்நீதிமன்றம் இந்த மாதிரி ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இதற்கு தமிழக அரசு உரிய பதிலையும் அளிக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான விசாரணை பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் நாலாம் தேதிக்கு தள்ளி வச்சிருக்காங்க. ஸோ இந்த நியூஸில் பார்த்தீங்க அப்படின்னா போலி ஆவணமாக இருக்கட்டும், ஆள்_மாறாட்டம், முறைகேடாக பதியப்பட்ட பத்திரங்கள், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட பதிவாளர் வந்து அதை ரத்து செய்யலாம். போலியான ஆவணங்கள், முறைகேடாக பதியப்பட்ட இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ரத்து செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க தமிழக அரசு சார்பிலேருந்து. ஸோ இந்த ரத்து செய்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து முறைப்படி, அதாவது எந்த ஒரு விசாரணையும் நடத்தாமலே மாவட்ட பதிவாளர் பார்த்தீங்க அப்படின்னா பத்திரங்களை ரத்து செய்வதாக வந்து ஒரு வழக்கு ஒன்று தொடர்ந்தாங்க. ஸோ இந்த வழக்கின் விசாரணையின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது உயர்நீதிமன்றம் வந்து இந்த மாதிரி மாவட்ட பதிவாளருக்கு அதிகாரம் கொடுத்தது வந்து இப்போ தற்போது நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தற்காலிகமாக தான். ஸோ தமிழக அரசு கண்டிப்பாக இதுக்கு வந்து பதிலளிக்க உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த உத்தரவின் பேரில் பார்த்தீங்க அப்படின்னா வருகிற ஏப்ரல் நாலாம் தேதிக்கு வந்து விசாரணையும் தள்ளி வச்சிருக்காங்க உயர்நீதிமன்றம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட் இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.